இதய ஆரோக்கியம், இதயம் சார்ந்த நோய்களும் இரத்த மண்டல நோய்களும் இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்களும் நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். நம்முடைய செரிமான ஆரோக்கியம்தான் நம்முடைய உடல் ஆரோக்கியம். யாருக்கெல்லாம் செரிமான மண்டல நோயற்று சாப்பிடுகின்ற உணவு செரித்து செரிக்கின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சேருகின்ற ஒரு நல்ல நிலை இருக்கிறதோ அவர்களுக்கு பெரும்பாலும் நோயோ தொற்று நோயோ ஏற்படுவதை நாம் பார்க்க முடியாது. இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இரத்த சோகை இருப்பதே தெரியாமல் இருக்கிறத பார்க்கணும். காய்கறிகள் என்ன சாப்பிடணும், கீரைகள் என்ன சாப்பிடணும், போதும். சிறு வயது முதல் வயதானவர்கள் வரை இருக்கக்கூடிய தோற்ற மாறுதல் அதிகமாக நம்மை சிரமப்படுத்தாமல் இருப்பதற்கு இந்த கருப்பு கவனி அரிசி மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். நம்ம டாக்டர் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய welness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். unavay marundhu. உணவை கொண்டு நம் முன்னோர்கள் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் எல்லோர் மனதிலும் ஏற்படக்கூடியது. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், காலநிலை மாற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு ஏற்படுகின்ற நோய்களுக்கு அடிப்படையாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு உணவு, குறிப்பாக பாரம்பரிய உணவுகளில் நமக்கு இருக்கக்கூடிய கவனமின்மை நமக்கு மிகப்பெரிய அளவில் நோய்களை உருவாக்கி விடுகிறது அப்படிங்கிறதுல நம்ம யாருக்கும் சந்தேகம் இல்லை. உணவாக நாம் சாப்பிடக்கூடிய பொருட்களுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலற்று ஏதோ ஒரு உணவை ஏதோ ஒரு வகையில் சமைத்து சாப்பிடுவதாலோ என்னவோ கூட நம் உடல்ல நோய்கள் இன்றைக்கு பெருகி கொண்டே வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில அரிசிகளுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய கருப்பு கவனி அரிசியுடைய மருத்துவ குணம் என்னங்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கருப்பு கவனி அரிசிங்கிறது இன்றைக்கு மட்டுமல்ல, சங்க காலங்களிலிருந்தே நிறைய சீன நாட்டுடைய இதிகாசங்களில் புராணங்களில் கூட கருப்பு கவுனி அரிசியுடைய மருத்துவ குணங்களை பற்றியும், கருப்பு கவுனி அரிசியை ஃபோர்பிடன் rice ன்னு சொல்லக்கூடிய தடை செய்யப்பட்ட அரிசியாக இருந்த வரலாறை பற்றியும் பார்க்கிறோம். அரச குடும்பங்களை தவிர, பிரபுக்களை தவிர வேறு யாருமே கருப்பு கவுனி அரிசியை உணவாகவோ அல்லது வீட்டிலோ வைத்திருந்தாலோ அது ஒரு தேச துரோக குற்றமாக கருதப்பட்டு நிறைய பாதிப்புகளை உருவாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அந்த வகையில் இன்றைக்கு கருப்பு கவுனி அரிசியுடைய முறையான மருத்துவ குணங்கள் என்னங்கிறத நம்ம புரிஞ்சு அந்த மருத்துவ குணங்கள் நம்ம உடம்புக்கு நன்மை செய்யுங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த அரிசியை சாப்பிட ஆரம்பித்தாலே உணவே மருந்துங்கிற மாதிரி அதுவே நமக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை நல்கி விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் இதய ஆரோக்கியம், இன்றைக்கு இதயம் சார்ந்த நோய்களும் இரத்த மண்டல நோய்களும் இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்களும் நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இரத்த அழுத்தம் சார்ந்த நோய்களும் இரத்த மண்டல நோய்களும் நம்ம உடம்புல பாதிப்பை உண்டாக்கி கொண்டிருக்கும் போது மருந்துகள், மாத்திரைகள், முறையான சிகிச்சைகள் எவ்வளவோ இருந்தாலும் கூட இன்றைக்கு மீண்டும் ஆரோக்கியத்தை அடைய முடியவில்லை அல்லது உடல் சோர்வு, பலவீனம் என்னை பாடாய்படுத்துகிறது அப்படிங்கிற வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. இந்த வருத்தத்தை நீக்க உடலை ஆரோக்கியப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்துகளில் ஒன்றாக, உணவுகளில் ஒன்றாக இந்த கருப்பு கவுனியை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வயதானவர்கள், பெண்கள் யாருக்கு இதய நோய் இருந்தாலும் கூட வழக்கமாக உணவாக சாப்பிடுகின்ற வெள்ளை அரிசி சார்ந்த உணவுகளை தவிர்த்து இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றம் செய்யும் போது உடல் தேர்ச்சியாக இது செயல்பட்டு இதய தசைகளையும் வால்வுகளையும் குழாய்களையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்தாக செயல்பட்டு நம்முடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதை நம்ம பார்க்கலாம். சர்க்கரை நோய், இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் ஒருவராவது சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சர்க்கரை நோயை நீக்குவதற்கு நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படின்னு மருந்து, உடற்பயிற்சி எவ்வளவோ இருந்தாலும் கூட இன்றைக்கு அவை அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கவில்லையோங்கிற சந்தேகம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. அப்போ என்ன செய்தால் முழுமையான ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு வரும்போது unavay marundhu அப்படிங்கிற அடிப்படையில் கருப்பு கவுனி அரிசியை முறையாக நாம் உணவில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நாம் செய்ய ஆரம்பித்தாலே நம்முடைய சர்க்கரை கட்டுப்பாடுக்கு வருவது மட்டுமல்ல, சர்க்கரையினால் உடல் எடை இழந்து போயிருக்கக்கூடிய நிலையும், சர்க்கரையினால் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு பாதித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையும் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய செரிமான ஆரோக்கியம்தான் நம்முடைய உடல் ஆரோக்கியம். யாருக்கெல்லாம் செரிமான மண்டல நோயற்று சாப்பிடுகின்ற உணவு செரித்து செரிக்கின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சேருகின்ற ஒரு நல்ல நிலை இருக்கிறதோ அவர்களுக்கு பெரும்பாலும் நோயோ தொற்று நோயோ ஏற்படுவதை நாம் பார்க்க முடியாது. அந்த வகையில் செரிமான மண்டல ஆரோக்கியத்தை வைத்துக்கொள்வதற்கும் ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தின் மூலமாக நம்முடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து கொள்வதற்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி ஒரு சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
உடல் எடை குறைய வேண்டும். இப்போ இதய நோயாகட்டும், சர்க்கரை நோயாகட்டும், நோயற்ற வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த மருத்துவமனைக்கு போனாலும் எந்த மருத்துவ முறைக்கு போனாலுமே உடல் எடை குறைத்து கொள்வது நல்லது அப்படிங்கிறது சொல்லப்படுவதை பார்க்கிறோம். உடல் எடை குறைய உடற்பயிற்சி, உணவு முறைகள், நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவற்றோடு இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாற்றத்தை வைத்து பாருங்களேன். உடல் எடை வேகமாக குறைவது மட்டுமல்ல, குறைந்த உடல் எடை மீண்டும் அதிகமாகாமல் உடல் எடை மேம்பாடுன்னு சொல்லக்கூடிய வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு பெரிய அளவில் இந்த கருப்பு கவுனி அரிசி உதவி செய்யறதை நம்ம பார்க்க முடியும். இரத்த உற்பத்தின்னு சொல்லுவோம். இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இரத்த சோகை இருப்பதே தெரியாமல் இருக்கிறத பார்க்கிறோம். காய்கறிகள் என்ன சாப்பிடணும், கீரைகள் என்ன சாப்பிடணும், ரத்தம் சார்ந்த ஊசிகள் என்ன போடணும், இரத்த அணுக்களை அதிகப்படுத்துவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன செய்யணும்னு நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள், நிறைய பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் கூட உணவில் இந்த கருப்பு கவுனி அரிசியை சேர்க்கின்ற ஒரு சிறு மாற்றத்தை நாம் செய்தாலே போதும், நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பாடு அடைந்து விடுவதை பார்க்க முடியும். கருப்பு கவுனி அரிசியை முறையாக உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை நீங்கள் வைத்து பாருங்களேன். ஒரு மண்டல காலம் கழித்து வழக்கமாக எடுக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள் அனைத்தும் அதே அளவில் வைத்து கூடுதலாக இந்த கருப்பு கவுனி அரிசியை ஒரு மண்டலம் சாப்பிடும்போது இரத்த உற்பத்தி அதிகரிப்பதும், இரத்த சோகை சார்ந்த நோய்களும், இரத்த உற்பத்தியில் இருக்கக்கூடிய நோய்களுடைய தீவிரமும் குறைந்து வருவதை நம்ம பார்க்க முடியும். தோல் ஆரோக்கியம். இன்றைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது குறைந்து போகும்போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற முதல் மாற்றமே தோல் ஆரோக்கியம் குறைந்து போய் தோல் நோய்களும் அரிப்புகளும் தோல் வறட்சி நோய்களும் தோலுடைய ஈரத்தன்மையற்ற நோய்களும் நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த தோல் ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் வரும்போது தோல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நம்மை அடைய வேண்டும்னு நினைக்கும் போது சிறு வயது முதல் வயதானவர்கள் வரை இருக்கக்கூடிய தோற்ற மாறுதல் அதிகமாக நம்மை சிரமப்படுத்தாமல் இருப்பதற்கு இந்த கருப்பு கவுனி அரிசி மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு சீனர்கள் இந்த கருப்பு கவுனி அரிசியுடைய அந்த மருத்துவ குணங்களை பற்றி குறிப்பிடும்போது மிக அழகாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இருபது வயது போலவே அறுபதிலும் இருப்பதற்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாகத்தான் கருப்பு கவுனி அரிசியை சொல்றாங்க. மூளை ஆரோக்கியம். இன்றைக்கு மன அழுத்தமோ, நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய கலப்படங்களும், நம்முடைய வாழ்வியல் முறையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளும் நம்ம உடலில் ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய சிரமங்களாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மூளை ஆரோக்கியம் குறைந்து போகிறதும் மன அழுத்தம் சார்ந்த நோய்களும் தான்.
இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு நமக்கு மன அழுத்தம் இருக்கிறது அப்படிங்கிறது புரியாத ஒரு நிலையிலேயே இருக்கிறோம். யாரை பார்த்தாலும் கோபம், எதற்கெடுத்தாலும் எதிர்மறை எண்ணம், அதிகமான மன உளைச்சலோடு சண்டையிடுவதுன்னு நிறைய சிரமங்களில் நாம் இன்றைக்கு சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம். மன அழுத்தத்திற்கான மருந்துகளையோ மனநோய்க்கான மருந்துகளையோ எடுத்து கொண்டிருந்தாலும் கூட சில நேரங்களில் நம்முடைய மனதும் அது வெளிப்படுத்தக்கூடிய குணங்களும் அதால் நமக்கும் மற்றவர்களுக்கும் ஏற்படுகின்ற சிரமங்களும் நாம் வார்த்தையில் விவரிக்க முடியாத அளவுக்கு துயரத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் மன அழுத்த நோயாளிகளோ அல்லது மன அழுத்தத்தால் பீடித்திருப்பவர்களோ மனநோய்க்கான மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களோ யாராவது இருக்காங்கன்னா அந்த மன அழுத்தத்தை உணவின் மூலமாகவே குறைத்து கொள்வதற்கு வழக்கமான மருத்துவ சிகிச்சைகளோடு இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவாக நாம் பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னா அவர்களுடைய மன அழுத்தம் சார்ந்த கோளாறுகள் குறைந்து போகிறது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்க முடியும். கண் பார்வையுடைய மாற்றம், இரத்த அழுத்த குறைபாடுகளிலிருந்து விடுதலை அளிப்பது, உடல் சூடு குறைவது, மூட்டு வலி நீங்குவது, மலச்சிக்கல் நீங்குவதுன்னு இன்றைக்கு கருப்பு கவுனி அரிசியுடைய பயன்களை பற்றி நம்ம பேசுகிறோம்னா நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டே போகலாம். கருப்பு கவுனி அரிசியை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு இயற்கை நம்ம மனித குலத்திற்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடைன்னு சொல்லணும். இன்றைக்கு உணவை கொண்டே ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் அரிசி உணவாக நாம் சாப்பிடுகின்ற உணவுகளில் இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நம்மால் செய்ய முடியுமேயானால் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கையில் நாம் வாழ்வது அப்படிங்கிறது இன்றைக்கு சாத்தியமான ஒரு விஷயம்தான். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உணவு குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய welness guruji dr gowthaman. நன்றி, வணக்கம்.